Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பைப்பிங் எப்படி யூ ஷேப்பும் நம்ம வந்து பா ஷேப்புக்கு எவ்வளோ ஈஸியாக வைக்கலாம். ஏன்னா பா ஷேப் வைக்கும்போது நம்ம பிகினர்ஸ்க்கு கஷ்டமாக இருக்குல்ல, சில டிப்ஸோடு வைக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம you unique வைக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கிராஸ் பீஸ் தான் வேணும். நம்ம ஒன்றரை இன்ச் அளவு கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பைப்பிங் கொஞ்சம் வெளியே தெரியுங்கிறதால கரெக்டாக நமக்கு நல்ல பகுதி நல்ல பகுதி மேலே வைக்கிறோமான்னு பாருங்கள். ட்ரையாங்கிள் ஷேப்பு ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கிற மாதிரி தையல் போட்டு உங்களுக்கு நெக்குக்கு எந்த அளவு உங்களுக்கு நீட்டு வேணுமோ அந்த அளவு ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை அப்படியே ஃபோல்டு பண்ணி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஒரு கால் இன்ச் அளவு விட்டுட்டு மீதி அப்படியே ஃபோல்ட் பண்ணி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம சுடிதாரில் தான் நான் தைக்க போகிறேன். நீங்கள் ப்ளவுஸாக இருந்தாலும் இதே சேம் மெத்தடு தான். இப்போ அது மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியதான். இப்போ நான் வந்து மேலே வந்து நம்ம பிசுறு வெளியே தெரியக்கூடாது அப்படின்னா நம்ம மடித்து வச்சுக்கலாம். நம்ம நான் ரெண்டு ஷோல்டரும் ஜாயின் பண்ண போகிறேன்றதால நான் மேலே மடித்து வைக்காமல் அப்படியே நீங்கள் மேலே வச்சு நம்ம நல்ல பகுதி மேலே அப்படியே வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வர வேண்டியதான். யூ ஷேப்புக்கு அப்படியே எந்த இடத்துலையும் நிறுத்தக்கூடாது, எதுவும் செய்யாமல் அப்படியே நீங்கள் பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் பொறுமையாக தைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கடகடன்னு தைச்சிட்டோம்னா நமக்கு சரியாக வராது. அதாவது நம்ம கீழே இருக்கிற துணியும் மேலே வைக்கிற பைப்பிங்கும் கரெக்டாக தையல் விழுதா அப்படின்னு சொல்லிட்டு கவனித்து நிதானமாக தைங்க. ஏன்னா பிகினர்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாக தையல் போடாமல் நம்ம த தப்பு செய்வோம் கண்டிப்பாக. ஏன்னா அந்த தப்பை நான் செஞ்சுருக்கேன், அதனால தான் நீங்கள் செய்யாதீங்க, கரெக்டாக பொறுமையாக தைங்க பிகினர்ஸாக இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ என்ன இது பண்ணணும்னா அடுத்தது வந்து அந்த பைப்பிங் வச்சோம் இல்லையா, அதுக்கும் இந்த க்ரீன் கலர் துணிக்கும் நடுவில் நமக்கு ஒரு பள்ளமான ஒரு பகுதி இருக்கும் இல்லையா, அந்த இடத்து மேலே நீங்கள் அப்படியே வந்து ஒரு தையல் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா நமக்கு பைப்பிங்கை மடித்து தைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடுத்ததும் டேரெக்டாக அப்படியே தைக்காமல் அந்த பகுதியில் தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். என்னென்னா அந்த தையல் கரெக்டாக அந்த பள்ளத்தில் விடுற மாதிரி நீங்கள் தைக்கணும், அதுதான் ரொம்பவே முக்கியம். இப்போ நம்ம தைச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அந்த வளைவு இல்லையா, அந்த யூ ஷேப்பில் வளைக்கிற இடத்துல அந்த க்ரீன் கலர் துணியை மட்டும்தான் கட் பண்ணணும். நம்ம பைப்பிங் துணியை கட் பண்ணக்கூடாது. லைட்டாக அர்கட் பண்ணுங்கள். உங்கள் அர்கட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பும் போது நமக்கு ஃபினிஷிங் வரும். அந்த யூ ஷேப் வளையிற இடத்துல கட் பண்ணும்போது ஃபினிஷிங் கரெக்டாக வரும். பிக இப்போ பாருங்கள், அப்படியே ஃபோல்டு பண்ணி நம்ம உள்ளே அதை உள்பகுதியும் வெளிப்பகுதியும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே நீங்கள் தையல் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக தைக்க வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே மேலே வந்து நம்ம வந்து ஒரு இந்த பள்ளத்தில், அதாவது அந்த பைப்பிங் துணிக்கும் க்ரீன் கலர் துணிக்கும் நடுவில் ஒரு தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நமக்கு எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் ஃபினிஷிங்காக பைப்பிங் வரும். நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தைக்கணும். ஏன்னா பைப்பிங் ஃபஸ்ட் டைம் வைக்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்களுக்கு பழக்கமாக இருக்கும், கடகடன்னு வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம பிகினர்ஸாக இருக்கணும் போது ரொம்ப ஸ்லோவாக தான் வைக்கணும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வைக்கிறேன்.
வச்சு முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தே கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நமக்கு நல்லாவே இருக்கும். இதில் மெயினாக செய்ய வேண்டியது யூ ஷேப்பை பொறுத்தவரை இந்த அர்கட் பண்ணணும். அடுத்து செய்யறது வந்து நம்ம வந்து அந்த இது செய்ய கரெக்டாக வந்து அந்த படிமான தையலுக்கும் இதுக்கு நடுவில் அந்த படிமான தையல் போடுறோம் இல்லையா, அதை கரெக்டாக செஞ்சோம்னா கரெக்ட் இது கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், திருப்பியும் காமிச்சிருக்கேன் நமக்கு எவ்வளோ கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யூ ஷேப் முடிச்சாச்சு. அடுத்தது பா ஷேப். பா ஷேப்புக்கு கிராஸ் பீஸ்லாம் வேணவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் நான் எடுத்திருக்கேன். அதையும் அதே போல் ஒரு கால் இன்ச்சு அளவு விட்டுட்டு நீங்கள் அதே நம்ம எப்படி யூ ஷேப்புக்கு கிராஸ் பீஸ் அடித்தோம், இதுக்கு வந்து ஸ்ட்ரெயிட் பீஸ் அடிக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி டபுளாக ஃபோல்டு பண்ணி ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு நெக்குக்கு எவ்வளோ நீட்டு தேவையோ அந்த அளவு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடி இதில் செய்ய வேண்டியது என்னென்னா, அந்த பா ஷேப்பு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்ம கார்னர் நிறுத்தி திருப்பி வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல லைட்டாக ஒரு அர்கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் நமக்கு. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு கார்னர்லையும் லைட்டாக நம்ம அர்கட் பண்ணிட்டு தைக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு ஃபினிஷிங் நல்லாவே வரும். இதுவும் அதே போல தான் நம்ம பைப்பிங் வந்து நல்ல துணி மேலே மேலே வச்சு தான் தைக்கணும். அப்போ வச்சு தைக்கும் போது நம்ம எந்த ஒரு மடிப்பு நம்ம என்ன பண்ணுவோம், பாக்கழுத்து அப்படின்னும் போது என்ன பண்ணுவோம்னா நம்ம மடித்து ஒரு ஃபோல்டிங் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃபோல்டிங் எதுவுமே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதனால தான் நிறைய பேர் தப்பு பண்ணிடுவோம், மடித்து வச்சுட்டு திருப்பும் போது தூக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நான் சாதாரணமாக அப்படியே நிறுத்தி, நீங்கள் எப்பயும் பாக்கழுத்துக்கு நிறுத்தி எப்படி திருப்புவீங்க அதே மாதிரி திருப்புங்க போதும். எந்த ஒரு மடிப்புமே நீங்கள் வைக்க வேணாம். வைக்காமல் செய்யும்போது ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் தை தைச்சிட்டு இருக்கேன். நீங்கள் பாருங்கள், நான் ஸ்லோவாக தான் இந்த இடத்துலலாம் வீடியோவை கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது தப்பு பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா அந்த யூ ஷேப்புக்கு சொன்ன போலே தான் கீழே இருக்கிற துணி மேலேயே கரெக்ட் துணியும் நம்ம பைப்பிங் வைக்கிற துணியும் கரெக்டாக தையல் விழுதா அது மேலேன்றதை கரெக்டாக நோட் பண்ணி மட்டும் நீங்கள் செய்யுங்க. இப்போ பாருங்கள், அடுத்த பக்கம் வரும்போது நிறுத்தி திருப்பியாச்சு. ஃபுல்லாக திருப்பி முடிச்சுட்டு நம்ம அடித்து இது இது பண்ணி திருப்பி முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த க்ரீன் கலர் துணிக்கும் பைப்பிங் துணிக்கும் நடுவில் அந்த பள்ளமான பகுதியில் தையல்லாம் எதுவுமே போட தேவையில்லை. இப்போ நீங்கள் திருப்பிட்டு கரெக்டாக நம்ம நிறுத்தி திருப்பியிருப்போம் இல்லையா, அந்த இடம் வெளியே தெரிகிற மாதிரி நீங்கள் மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் நம்ம நிறுத்தி திருப்பணும் அப்படிங்கிறது நம்ம பிகினர்ஸாக இருக்கும்போது எந்த இடத்துல நிறுத்தணும்னு ஒரு குழப்பம் வராமல் இருக்கிறது கரெக்டாக மார்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் அப்படியே ஃபோல்டு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஃபினிஷிங் நல்லாவே வரும். இது ஸ்ட்ரெயிட் பீஸ் இல்லையா, அது கிராஸ் பீஸுன்றதால அந்த பள்ளமான பகுதியில் நான் வந்து உங்களுக்கு தையல் போட சொன்னேன். இது ஸ்ட்ரெயிட் பீஸுங்கிறதால நம்ம எந்த தையலுமே நம்ம அதாவது அந்த பள்ளத்தில் நம்ம தையல் போட தேவையில்லை. நீங்கள் எப்பயும் போல் சாதாரணமாக அப்படியே அப்படியே ஃபோல்டு பண்ணி கீழேயும் மேலேயும் சமமாக இருக்கான்னு பார்த்துட்டு பைப்பிங்கை ஃபோல்டு பண்ணி தைச்சிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம அந்த பார் ஷேப் வர இடத்துல எப்பயும் போல் பைப்பிங் வைங்க, ஆனால் நிறுத்தி திருப்புங்க. நம்ம அதுக்காக தான் அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை நிறுத்தி திருப்பும் போதே நமக்கு கரெக்டாக பா ஷேப் ஃபினிஷிங் வந்துடும். இதில் இன்னொரு டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பா கழுத்து வைக்கும்போது என்ன பண்ணுவோம், நமக்கு வராது பைப்பிங்னு நினச்சிட்டு நம்ம விட்டுடுறோம். ஏன்னா சிம் சில ப்ளவுஸ்லாம் சிம்பிளாக, அதாவது you piping வச்சாலே சில ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் போட்டிருக்கும் போது. அதை மாதிரி இந்த சிம்பிளான மெத்தடை நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நான் பா ஷேப் ஃபுல்லாக வச்சு முடிச்சிட்டேன். நமக்கு வந்து லைட்டாக ஒரு ஃபினிஷிங் இல்லாத மாதிரி தெரியும். இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த ரெண்டு கார்னர் இருக்கு இல்லையா, கார்னரில் பைப்பிங்கை மட்டும் கிராஸாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் லைட்டாக பிடிங்க, ரொம்ப பிடிக்கக்கூடாது. க்ரீன் கலர் துணியை எந்த காரணத்தை கொண்டும் பிடிக்காதீங்க. பைப்பிங் துணியை மட்டும் லைட்டாக பிடிங்க. ட்ரையாங்கிள் ஷேப்பில் நீங்கள் பிடிக்கும்போது நமக்கு ஃபினிஷிங் கரெக்டாக வந்துடும். நம்ம இதுக்கு ஓவராக இப்போ பாருங்கள், நம்ம செஞ்சு முடிச்சுட்டு ஃபினிஷிங் நமக்கு பக்காவாக வந்துடுது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். Thanks for வாட்சிங்.